அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே, வணக்கம். கும்ப ராசியினருக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் 3ஆம் தேதி சுக்கிர பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசி செல்கிறார். சுக்கிரன் தங்களுக்கு 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கும் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கும் உரியவர். நவம்பர் 3ஆம் தேதி கிரக நிலைகள்: குரு பகவான் கடக ராசியில் வக்கரம் அடைந்திருக்கிறார். சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, 2இல் சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். ஆக 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கு சுக்கிரன் செல்வதால் பாக்கியஸ்தானம் வலுப்பெறும். தந்தையாரால் ஆதரவு அதிகரிக்கும். பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால் நன்மைகள் பெருகும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புது வாகனம் தாங்கள் வாங்கலாம். ஆடை ஆபரணங்கள் சேரும். மனதிற்கு பிடித்த வரன் அமையும். இதுவரை பெண்களுக்கு தடங்கலான தாமதமான சுபகாரியங்கள் தாராளமாக நடைபெறும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். அந்யோன்யம் பெருகும். ஆடல் பாடல் நாட்டியத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். பண வரவுகள் அதிகரிக்கும். எதிர்பாராத வகையில் பண வரவுகள் அதிகரிக்கும். புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவரை பட வாய்ப்புகள் இல்லையே என்ற கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல கதை அம்சம் கொண்ட பட வாய்ப்புகள் கிடைக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு செல்லலாம். அதன் மூலமாக பொருள் வரவு நல்லபடியாக கிடைக்கும். சிலருக்கு கலை நிகழ்ச்சிகளால் புகழ் பெருமை உண்டாகும். வெளிநாடுகளுக்கு தாராளமாக செல்லலாம். அடிக்கடி பிரயாணங்கள் உண்டாகும். அடிக்கடி பிரயாணம் உண்டாகும். பிரயாணத்தினால் நன்மைகள் உண்டாகும். சில சமயம் அடிக்கடி பிரயாணம் செய்வதால் உடலில் அசதி, சோர்வு வந்து விலகலாம். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த கணவர் அமைவார். தயாரிப்பாளர்கள் புது படங்களை தயாரிக்கலாம். பட தயாரிப்புகளுக்கு பண உதவிகள் தாராளமாக தங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் கும்ப ராசியினருக்கு சுக்கிர பகவானால் நன்மை பெருகும். இதுவரை இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். சுபகாரிய தடங்கல்கள் நீங்கி அனைத்தும் நல்ல விதமாக முடியும். பசு போன்ற கால்நடைகளை வளர்ப்போருக்கு பசுவினால் ஆதாயம் அபிவிருத்தி உண்டாகும். ஆக மொத்தம் கும்ப ராசியினருக்கு நன்மைகள் பெருகும், ஆதாயங்கள் பெருகும், பண வரவு அதிகரிக்கும். கலைத்துறை அன்பர்களுக்கு மிகவும் சாதகமான காலம், பொன் போன்ற காலம். யாருக்கு சுக்கிர திசை, சுக்கிர புத்தி நடக்கிறதோ அவர்களுக்கு நன்மைகள் பெருகும். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.